வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அருமையான விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் வந்து வேலூர்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வேலூர், ஆற்காடு, வாலாஜாப்பேட்டை, ராணிப்பேட்டை இந்த பகுதியில் இருக்கிற நண்பர்களுக்கு இந்த இடம் வரப்பிரசாதம். காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலேருந்து இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவில் வரும். தாம்பரத்துலேருந்து ஒரு 95 கிலோமீட்டர் தொலைவில் வரும். சரிங்களா? இந்த விவசாய நிலம் முக்கியமாக வந்து வாலாஜாப்பேட்டை, ஆற்காடு, வேலூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி இந்த மக்களுக்கான குடியாத்தம், இந்த மக்களுக்கான ஒரு அருமையான அற்புதமான பொக்கிஷமான விவசாய பூமி. எந்த விவசாய நிலத்தில் எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ கிணறு வசதியோ கிடையாது. காலி விவசாய நிலம். யாருடைய உரிமையற்ற நிலத்திலும் போக வேண்டிய அவசியங்கள் இல்லை. சூப்பராக நல்லா ஜம்மு நல்லா ஒரு வடிவமைப்போடு அமைந்திருக்கக்கூடிய செம்மண் செங்காட்டு மண் பூமி. இது நம்ம வந்த பாதை. இது நேராக கலவை போகிற பாதை. இந்த பக்கம் நேராக போனால் ஆற்காடு போகிற பாதை. இந்த தார் ரோட்லேருந்து ஒரு 20 அடி மண் ரோடு. இந்த மண் ரோட்லேருந்து நம்ம இடம் இங்கே ஸ்டார்ட் ஆகிது. இப்படி வந்து அப்படி போயிட்டு நல்லா ஸ்கொயராக ஒரு வடிவமைப்போடு அந்த லாஸ்ட்டில் ஒரு பனை மரம். நம்ம இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5-6 பனை மரங்கள் கிட்ட இருக்குது நண்பர்களே. இது சூப்பரான ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். சரிங்களா? இது மண் ரோடு, யாருக்கும் ஒரு உரிமையற்ற நிலம். இந்த உரிமையற்ற நிலத்தில் வந்து நம்ம இடம் இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு நல்லா அப்படி போயிட்டு அப்படி அழகாக போயிட்டு அந்த பனை மரத்தை லாஸ்ட்டில் வந்து இப்படி வந்து சுற்றி இப்படி வந்து இப்படி வந்து இந்த பனை மரத்தை ஒட்டி வந்தது. ஒரு 5-6 பனை மரங்கள் கிட்ட நம்ம நிலத்தில் இருக்குது. இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். மொத்தம் இது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட் நண்பர்களே. இந்த 1 ஏக்கர் 70 சென்ட்டின் மொத்த விலை ரூபாய் 45 லட்சம் மட்டுமே. சிறிது விலை குறித்து பேசவும் வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? இடத்த நீங்கள் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்குதுன்ற பட்சத்தில் இடத்தோட டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு வில்லங்கம் இல்லை என்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த இடத்த நம்பி எடுத்துக்கலாம். ஆற்காட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்தில் இடத்த வந்து பார்த்துட்டு நல்லா சூப்பராக வந்து உடனே ரிட்டர்ன் போகலாம். இந்த விவசாய நிலத்தில் நெல், கரும்பு, வாழை, மர வகைகள், பயிர் வகைகள், காய்கறி வகைகள் போன்ற அனைத்து வகையான பயிர்கள் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான சூப்பரான ஒரு விவசாய நிலம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஆற்காடு செல்லும் பாதை. இங்கிருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் 14 கிலோமீட்டரில் ஆற்காடும், இந்த பக்கத்துலேருந்து கலவை வந்து ஒரு 7 கிலோமீட்டரில் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அமைந்துள்ள ஒரு மெயினான ஒரு ரோடு இந்த ரோடு. இந்த விவசாய நிலத்துக்கு ஓரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்த பாதை. சரிங்களா? இங்கேருந்து நேராக இப்படி போனால் இந்த ஒரு 20 அடி வந்து யாருக்கும் உரிமையற்ற நிலம். நேராக நம்ம நிலம் அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்படி வந்து அப்படி வந்து அப்படி சூப்பராக அப்படி வந்துச்சு. நான் உங்களுக்கு வடிவமைப்பு வரைஞ்சு காட்டேன். இந்த பாதை வந்து யாருக்கும் உரிமையற்ற பாதை. இது ரோடு. மிஞ்சி போனால் நான் 20 அடி தான் வந்து உள் ரோடு வரும். நம்ம இடம் வந்து தார் ரோடு கீழேருந்து ஒரு 20 அடியில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். சரிங்களா? இந்த இடத்தோட வடிவமைப்புலாம் நான் உங்களுக்கு வரைந்து காட்டுறேன்.
இன்னும் நம்ம இடத்துடைய வடிவமைப்பை நான் வரைந்து காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு சரியாக புரிய ஆரம்பிச்சிடும். எவ்வளோ அழகான செம்மண் செங்காட்டு மண் பூமி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பக்கத்தில் நம்ம இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிலம் அப்படின்ற கிராமம் அமைந்துள்ளது. இந்த ஒயிலம் கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு பஸ் நிலையத்திலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் முழுமையான செம்மண் செங்காட்டு மண் பூமியாலான ஒரு அருமையான பசுமையான கிராமம் தான் இந்த ஒயிலம் அப்படின்ற கிராமம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஊர் பார்க்கும்போது இடத்துடைய வடிவமைப்பு நான் வரைஞ்சேன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக நம்ம இடம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கிளியராக புரிய ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்கள், இது மெயினான தார் ரோடு. தார் ரோடு வந்து உள்ளே போட்டு இந்த கருப்பாக போட்டுக்கிறது வந்து மண் ரோடு. இந்த மண் ரோட்லேருந்து நம்ம இடத்துல வடிவமைப்பு புரியுதுங்களா? மண் ரோடு, தார் ரோடு, 1 ஏக்கர் 70 சென்ட் நம்மளுடைய விவசாய நிலம். ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. நான் விலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தர ட்ரை பண்ணுறேன். நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். அழகாக இடத்த நம்ம வாங்கிட்டு மரங்கள் வச்சு விட்டுடலாம். ஒரு சர்வீஸ் ஒரு போர் ஒன்று போட்டுடணும். சிம்பிளாக வந்து நம்ம வந்து ஃப்ரீ சர்வீஸ் இல்லைனா கூட ஒரு பெய்டு சர்வீஸ் ஒரு 50,000 செலவு பண்ணி ஒரு பெய்டு சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டு ஒரு போர் ஒன்று போட்டால் போதும். இந்த இடத்துக்கு வந்து 1 ஏக்கர் 70 சென்ட்டில் வந்து கிணறு வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை. சிம்பிளாகவே பண்ணலாம். ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணால் ஒரு போர் ஒரு சர்வீஸ் எடுத்துன்னு வந்துட்டு அழகாக ஜம்மு நம்ம இடத்த வந்து நல்லா ஒரு ஃபென்சிங் ஒன்று பண்ணிவிட்டு ஒரு மரங்கள், ஒரு செம்மரமோ இல்லை சந்தன மரமோ இல்லை மகாகனியோ ஈட்டியோ இல்லை தென்னை மரங்களோ வச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது நண்பர்களே. நம்ம இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பு, முன்பக்க வடிவமைப்பு பார்த்தீங்க. இப்போ இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பு எப்படி இருக்குன்ற அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கிளியராக புரிய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? பக்கத்தில் பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ அழகான தென்னை மரங்களாக வச்சுட்டு எவ்வளோ செழிப்பாக இருக்குன்றதை பாருங்கள். நம்ம ஒரு இடத்த வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தோட பக்கத்தில் பக்கத்தில் என்னென்ன மரங்கள் பயிர்கள்லாம் வச்சுருக்காங்கன்றதை கவனித்தாலே நம்ம நிலத்தில் என்ன வருதுன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். யாரையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்ம இடத்துல நிற்கும் போது பக்கத்தில் மண் வளம் எப்படி இருக்குது, நீர் வளம் எப்படி இருக்குது, பயிர் நல்லா வச்சுருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சாலே போதும். நம்ம மனத்தில் நம்ம இடத்துல வந்து சூப்பராக விவசாயத்துக்கு உகந்த நிலமா இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது பாருங்க, நம்ம இடத்தோட பின்பக்க வடிவமைப்பு 1 ஏக்கர் 70 சென்ட், ஒரு 5-6 பனைமரங்கள் கிட்டே இருக்குது நண்பர்களே. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்த யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். இடத்த நீங்கள் சைட் விசிட் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பிடிக்கும், யாரை வந்து பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்களின் விலையேற்றம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து 10,000 15,000 விவசாய நிலம் கிடையாது, 20,000 தாண்டி போயிடுச்சு ஒரு சென்டின் விலை. நான் சொல்கிறது அதாவது ஒரு ஏக்கர் நிலம் 20 லட்சத்தை தாண்டி போயிட்டே இருக்குது. இன்னமும் நம்ம விவசாய நிலத்தை வாங்கலாம், இனிமேல் எப்பவுமே வாங்கவே முடியாது. நீங்கள் அதனால் தயவுசெய்து விவசாய நிலத்தின் மீது ஆர்வம் கொண்ட நண்பர்களும், நம்ம ஐயா நம்மாழ்வாரை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களும், அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய உற்றமா விவசாயிகளும் தயவுசெய்து விவசாய நிலத்தின் மீது ஆர்வம் கொண்ட நண்பர்கள் இந்த இடத்தை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ரொம்ப அருமையான வளமான ஒரு பொக்கிஷமான பூமி தான் இந்த ஒரு விவசாய பூமி. இந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றபடி வேறு எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி நான் முழு தகவல் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களை நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.